அக்டோபர் பன்னிரண்டு ஆன்மீக ரகசியம் கொண்ட புரட்டாசி சஷ்டி. இந்த நாளில் முருகனை பிரார்த்தனை செய்தால் நம்முடைய கர்ம பந்தங்கள் நொறுங்கி புதிய தொடக்கங்களுக்கான தெய்வீக கதவுகள் திறக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. நீங்கள் முருகனின் பக்தர் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்து ஓம் சரவணபவா என கமெண்ட் செய்யுங்கள். ஆனால் அந்த அருளை பெற சில விஷயங்களை தவிர்ப்பது மிகவும் அவசியம். இந்த நாள் நம்முடைய உடல், மனம், ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் நாள். அசைவம் மற்றும் மதுபானம் தவிர்ப்பது நல்லது. கோபம் நம் மன அமைதியை குலைக்கும். பொய் நம் ஜபங்களின் சக்தியை குறைக்கும். வாக்குவாதம், விமர்சனம், கெட்ட எண்ணங்கள் அனைத்தையும் விலக்குங்கள். சாஸ்திரங்கள் படி இந்த நாளில் உடல் மாற்றங்கள், முடி, நகம் வெட்டுதல் சுப சக்தியின் ஓட்டத்தை தடை செய்கின்றன. அதனால் இத்தகைய செயல்களை தவிர்க்கவும். அந்த நாளில் மனம், உடல், சுற்றுப்புறம் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி முருகனை வழிபட்டால் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அகன்று ஆசைகள் நிறைவேறி ஆன்மீக உயர்வை அடைவீர்கள்.